What is this Mona? உள்ள உட்காரவே முடியல. அட்லீஸ்ட் இன்னைக்கு வெளியவாது படுத்து தூங்கலாமா? அட்லீஸ்ட் இந்த ஒரு ஃபேனாவது ஓடுதேன்னு ரொம்ப சந்தோஷப்படணும். உள்ள பயங்கர ஹாட்டா இருக்கு தெரியுமா? மம்மி கிட்ட சொல்லி ஒரு ஏசி மாட்ட சொன்னா வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. Oh my God, power cut ஆயிடுச்சு. இங்க பாரு மோனா, இந்த ஃபேனும் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி தூங்க போறோம்? My God, எனக்கு இப்பவே ஸ்வெட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தெரியுமா? நான் இப்பதான் உள்ள போய் தூங்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள பவர் கட் ஆயிடுச்சு. வெளியிலேயே இவ்ளோ ஸ்வெட் ஆகுது, உள்ள எப்படிதான் ஸ்வெட் ஆகுமோ தெரியல. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் லிசா? Night full-ஆ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லு? நீ கொஞ்ச நேரம் புலம்பாம உட்காந்துட்டு, நான் உள்ள போய் விளையாடுறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். Because என்னால பவர் வராம திரும்ப தூங்க போக முடியாது மோனா. உள்ள பயங்கர ஹாட்டா இருக்கும். என்ன எடுத்துட்டு வந்துட்டு இருக்க Lisa? Time already nine o'clock ஆக போகுது. நீ இப்ப போய் கேரம் போர்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்க. கேரம் போர்டு விளையாண்டா ரொம்ப டைம் போயிடும் தெரியுமா? கமான் மோனா, நம்ம ஒரு கேம் ஃபினிஷ் பண்றதுக்குள்ள பவர் கண்டிப்பா திரும்ப வந்துடும். நீ ஒரே ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ணு. உனக்கு தான் கேரம் போர்டு நல்லா விளையாட வரும்ல. கமான், சீக்கிரம் வந்து கீழே உட்காரு. நம்ம ரெண்டு பேர் மட்டும் கேரம் போர்டு விளையாண்டா நல்லா இருக்காது லிசா. நம்ம பேசாம லில்லி அண்ட் லோட்டஸை சேர்த்துக்கிட்டா சூப்பரா இருக்கும் தெரியுமா? கேரம் போர்டுனாலே நாலு பேர் விளையாடணும். அதுக்காக தான் கேரம் போர்டுல ஃபோர் சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டாப் it Mona, என்னால அவங்களையெல்லாம் ஜாயின் பண்ணிக்க முடியாது. ஓகே, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் விளையாடலாம். வாவ், பவர் கட் ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறதுக்குள்ள Mona and Lisa carrom board எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. எதுக்கும் ஒரு தடவை அவங்க கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். நானும் லோட்டஸும் ஜாயின் பண்ணிக்கிட்டா நல்லா தானே இருக்கும். மோனா அண்ட் லிசா, நீங்க ரெண்டு பேரும் கேரம் போர்டு விளையாட போறீங்களா? எங்களுக்கு கூட கேரம் போர்டு விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். நாங்களும் ஜாயின் பண்ணிக்கிட்டுமா? உங்களுக்கு கேரம் போர்டு விளையாடுறதுனா நல்லா பிடிக்கலாம். பட் எங்க ரெண்டு பேத்துக்கும் உங்க கூட விளையாடுறதுனா சுத்தமா பிடிக்காது. My God Lisa, நீ மாறவே மாட்டையா? நம்மளோட கேரம் போர்டில் நீ தண்ணி ஊத்துனதுனால தான் நம்ம கேரம் போர்டு ரொம்ப கெட்டு போச்சு லில்லி. இல்லாட்டி நம்மளும் இந்த மாதிரி ஜாலியாக விளையாண்டுருக்கலாம் தெரியுமா? ஓகே லிசா, நான் கேரம் போர்டோட காயின்ஸ் எல்லாத்தையும் சென்டர்ல வைக்கிறேன். நீயே ஸ்டார்ட் பண்ணு, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாவ், ஃபர்ஸ்ட் காயினே நான் போட்டுட்டேன் பாத்தியா? அடுத்த காயினையும் நான் போட போறேன். ஓ my God, இன்னைக்கு எல்லா காயின்ஸையும் நான் போடாம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். நோ நோ நோ, நான் மிஸ் பண்ணிட்டேன். Okay, it's your turn now Lisa, நீ ட்ரை பண்ணி பாரு. ஓ my God, first ட்ரையே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எனக்கும் இந்த கேரம் போர்டுக்கும் ராசியே இல்லை தெரியுமா? வாவ் மோனா, உனக்கு என்னாச்சு இன்னைக்கு? நீ அடிக்கிற காயின்ஸ் எல்லாமே நோ நோ நோ, நீ மிஸ் பண்ணிட்ட. மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் எதுக்காக திரும்ப எடுத்து விளையாண்டுட்டு இருக்க? It's my turn Lisa. What is is Mona? யாரோட டர்னுங்கிறத நீ கன்ஃபியூஸ் பண்ணிட்ட. பட் நீ எல்லா காயின்ஸையும் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுது. கமான் லிசா, ஒரு காயினை உள்ள போட்டோம்னா திரும்ப அடுத்த டர்னு அவங்களுக்கு தான். ஓகே, ஸோ நான் நான் போடாத வரைக்கும் நான் உனக்கு டர்ன் கொடுக்க மாட்டேன். ஓகே, இப்போ நான் இங்கே ரஜினிங்கிற ஸ்பேஸில் வச்சு போட போகிறேன். நோ நோ, இந்த லக் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ரஜினி எனக்கு லக்கி கிடையாது.
நான் எனக்கும் கமல் லக்கி கிடையாது மோனா. எவ்வளோ நேரம் அவங்க விளையாடுறதையே பார்த்துட்டு இருக்க முடியும் லில்லி? எனக்கு ரொம்ப தூக்கமாக வருது. நான் பேசாம மொட்டை மாடியில் போய் தூங்கலான் இருக்கேன். நீ வர்றதுனா வா, வராட்டி போ. கீழே படுத்து தூங்கினோம்னா ரொம்ப ஸ்வெட் ஆகும். காத்தோட்டமா இந்த மாதிரி மொட்டை மாடியில் படுத்து தூங்கினா ஜாலியாக இருக்கும் தெரியுமா? Mona Lisa, எங்கள் மாம் வந்து இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எங்கேயோ டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சதால நாளைக்கு மார்னிங் வரைக்கும் கரண்ட் வராதாமா. ஸோ நீங்கள் பவர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. சீக்கிரமா போய் எங்கேயாவது படுத்து தூங்குற வழியை பாருங்க. ஹே லோட்டஸ், நம்ம மொட்டை மாடியில் படுத்தா நல்லா காத்தோட்டமா இருக்கல்ல. நல்ல வேலை நம்ம வீட்டில் மொட்டை மாடி இருக்கிறதால பரவாயில்ல. இந்த மாதிரி பவர் கட் ஆகும்போது அங்கே போய் படுத்துக்க முடியுது. My goodness, night full-ஆ பவர் வரலைன்னா நம்மளால எப்படி வீட்டுக்குள்ள தூங்க முடியும்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே இங்கே பயங்கர ஹாட்டாக இருக்கு. நம்மளும் பேசாம லில்லி லோட்டஸ் மாதிரி மொட்டை மாடியில் போய் படுத்துக்கலாமா மோனா? ஓகே, நான் மாம் கிட்ட பெர்மிஷன் வாங்கி பார்க்குறேன். நீ அதுக்குள்ள இந்த கேரம் போர்டு, இந்த காயின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைக்க பாரு லிசா. மம்மி மம்மி கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வாங்க மம்மி. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. வெளியில வாங்க மம்மி.
என்ன Mona Lisa, உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக பேசணும்னா நீங்கள் உள்ளே வர மாட்டீங்களா?
மம்மி மம்மி இன்னைக்கு நைட் ஃபுல்லா பவர் கட் ஆயிடுச்சு மம்மி. வராதம்மா மம்மி. நானும் மோனாவும் பேசாம மொட்டை மாடியில போய் படுத்துக்கிட்டுமா? இங்க ரொம்ப ஹாட்டா இருக்கு.
ஓகே, மொட்டை மாடியில் போய் படுக்கணும்னா படுத்துக்கோங்க. பட் உங்களுக்கு தேவையான பெட்ஷீட், பில்லோஸ் எல்லாத்தையுமே நீங்களே தான் எடுத்துக்கணும். என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது.
அதுக்கு
அதுக்கு முன்னாடி கீழேயே டின்னர் சாப்பிட்டு அதுக்கப்புறமா மேலே போங்க.
லிசா, நான் இதை கொண்டு போய் மேலே வச்சுட்டு வரேன். மம்மி கிட்ட டின்னர் ரெடி ஆயிடுச்சான்னு கேளு. பேசாம சாப்பிட்டுட்டே போயிடலாம். ஓ my God, ஒரு தடவை இந்த மாதிரி மொட்டை மாடிக்கு வந்துட்டு கீழே இறங்குறதுக்குள்ளேயே எனக்கு பயங்கரமா டயர்ட் ஆகுது. ஒவ்வொரு திங்ஸையும் நம்ம எப்படி மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு போக போறோம்? என்ன லிசா, நீ எல்லா ஒர்க்கையும் என்கிட்டயே கொடுக்க பாக்குற? நீயும் கொஞ்சம் ஒர்க் ஷேர் பண்ணிக்கலாம்ல. நீயும் கொஞ்சம் திங்ஸ் மேலே எடுத்துட்டு வா. நோ மோனா, என்னால் ஒரு தடவை கூட மொட்டை மாடியில் ஏறி இறங்க முடியாது. ப்ளீஸ் மோனா, நீயே பண்ணிடு please. What is this Lisa? எல்லா டைமும் நானே எப்படி போவேன்? ஓகே, ஒன்று பண்ணலாம். பேசாமல் ஒவ்வொரு திங்ஸாக மேலே கொடு. ஓகே, நான் மேலே போய் உட்காந்துக்கிறேன். லிசா, நான் இங்கே செட்டில் ஆயிட்டேன். நீ ஒவ்வொரு திங்ஸாக கொஞ்சம் கட்டி மேலே அனுப்பிச்சு விடுறியா? ஓகே, டின்னர் எல்லாம் மம்மி சாப்பிட்டு போக சொன்னாங்க. டின்னரை இந்த லஞ்ச் பாக்ஸில் போட்டு மேலே அனுப்புகிறேன். My God, கொட்டிட போகுது, பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கி வை. அதுக்குள்ள என்ன இருக்கு? இதுக்குள்ள ஃபுல்லாக பிளேட்ஸாக இருக்கு மோனா. ஓ my God, இங்க மாட்டிக்கிச்சு. கொஞ்சம் எடுத்து விடு லிசா. இதை தூக்கவே முடியல தெரியுமா, ரொம்ப வெயிட்டா இருக்கு.
Mona Lisa, வீட்டுக்குள்ளே இருக்கிற குடத்தை கூட மேலே எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கீங்களா? உங்களை ரெண்டு பேர்த்தையும் நான் டின்னர் வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்டு தானே போக சொன்னேன். ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மம்மி ப்ளீஸ் மம்மி, நாங்கள் மார்னிங் எல்லா திங்ஸையும் கீழே கொண்டு வந்து வச்சிடுறோம் மம்மி. ப்ளீஸ் மம்மி, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மொட்டை மாடியில் உட்காந்து டின்னர் சாப்பிட்றோம் மம்மி, நல்லா இருக்கும் மம்மி. மம்மி, நாங்கள் எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு போயிட்டோம்.
நாங்கள் மேலே போய் தூங்கிட்டு கரண்ட் வந்ததுக்கப்புறம் கீழே வரோம். இல்லாட்டி நாளைக்கு மார்னிங் தான் மம்மி கீழே வருவோம்.
What is this Mona and Lisa, night full-ஆ மொட்டை மாடியில் படுத்து தூங்க போறீங்களா? அது அவ்வளோ சேஃப் கிடையாது.
மம்மி ப்ளீஸ் மம்மி, அப்படின்னா நீங்களும் வந்து எங்கள் கூட மொட்டை மாடியிலேயே படுத்து தூங்குங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தானே, ப்ளீஸ் மம்மி. ஓகே லிசா, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பெட்ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். மம்மி இன்னைக்கு டின்னருக்கு என்ன பண்ணியிருக்காங்க? மம்மி கிட்ட நான் பாஸ்தா தானே கேட்டிருந்தேன். மம்மி நீங்கள் எங்களுக்கு பாஸ்தா தானே பண்ணி கொடுத்துருக்கீங்க? நோ மோனா, மம்மி வந்து ஆக்சுவலி தால் ரைஸ் பண்ணியிருக்காங்க, தால் கிச்சடி பண்ணியிருக்காங்க. நான் எவ்வளோ டைம்ஸ் பாஸ்தா வேணும்னு கேட்டேன் தெரியுமா? What is this mummy, இன்னைக்கும் தால் கிச்சடியா? போரிங்காக இருக்கு மம்மி, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் பாஸ்தா பண்ணி கொடுத்துருக்கலாம்ல. கமான் மோனா, நீ பேசுறது கீழே மம்மிக்கு சுத்தமாக கேட்காது. அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு. ஏற்கனவே மை மணி வந்து நைன் ஓ கிளாக்கு மேலே ஆச்சு. ஏதோ ஒரு ரைஸ் எடுத்து கொஞ்சம் போடு, சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு பேய் கதை பேசிட்டே தூங்கலாம். நான் உனக்கு சொல்றதுக்காக ஒரு சூப்பரான பேய் கதை வச்சிருக்கேன் தெரியுமா? அதை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நைட்டு தூங்க மாட்டேன். ஸ்டாப் it Lisa, இந்த மாதிரி மொட்டை மாடியில வந்து உட்காந்துட்டு பேய் கதை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. எனக்கு பேய் கதை கேட்டால் ரொம்ப பயமா இருக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரே ஃபாரஸ்டா இருக்கு. அதை பார்க்குறப்பவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ சீக்கிரமா அந்த சாப்பாட்டை எடுத்து போடு, நான் சாப்பிட்டு பேசாம கண்ணை மூடி தூங்க போறேன். பேய் கதை அது இதுன்னு ஏதாவது என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம கீழே இறங்கி போயிடுவேன். இப்போ எதுக்கு நீ இப்படி பயந்து சாகுற? உனக்கு பேய் கதை நான் சொல்லக்கூடாது அவ்வளோதானே? ஓகே. தால் ரைஸ் பார்க்கறக்கே ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கல்ல. இன்னைக்கு மம்மி சமைக்கும் போது கூட நல்ல ஸ்மெல் கிச்சன்ல இருந்து வந்துச்சு தெரியுமா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மம்மி நமக்கு பிக்கல் கூட கொடுத்துருக்காங்க. பிக்கல் வச்சு சாப்பிட்டா தால் ரைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உனக்கு கண்டிப்பாக பேய் கதை வேண்டாமா? நான் இன்னைக்கு புக்கில் ஒரு சூப்பரான ஹாரர் ஸ்டோரி படிச்சிருக்கேன். அதை மட்டும் டூ லைன்ஸ் மட்டும் கேட்டு பாரு, உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸ்டாப் it Lisa, தயவு செஞ்சு பேய் கதை மட்டும் சொல்லிடாத. பேய் கதை கேட்டால் எனக்கு ரொம்ப பயமா இருக்கும் தெரியுமா? நீ நேற்று நைட்டு பேய் கதை சொல்லி நான் எந்திரிச்சு நைட்ல எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டேன். Okay okay, cool down cool down. Dal rice ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம ரெண்டு பேத்துக்கு எடுத்து போடுறேன். நீ சீக்கிரமாக சாப்பிட்டு படுத்து தூங்குற வழியை பாரு. நான் கண்டிப்பாக பேய் கதை சொல்ல மாட்டேன். நான் வேணா உனக்கு ஒரு த்ரில்லிங் ஸ்டோரி சொல்லட்டுமா? அந்த ஸ்டோரியில ஒரு சின்ன பையனை ஒரு பெரிய ஆளை கொலை பண்ணிட்டான். ஸ்டாப் it Lisa, நீ இதுக்காகத்தான் வேணும்னே மொட்டை மாடிக்கு வர வச்சியா? எனக்கு இந்த மாதிரி ஹாரர் ஸ்டோரிஸ், த்ரில்லிங் ஸ்டோரிஸ் எதுவுமே வேண்டாம். பேசாம அந்த லஞ்ச் பாக்ஸை எடுத்து ஓரமா வச்சுட்டு பேசாம படுத்து தூங்குற வழியை பாரு. ஓகே ஓகே, நீ டென்ஷன் ஆகாத. இதுக்கு மேலே நான் எந்த ஸ்டோரியும் சொல்ல மாட்டேன். ஓகே, இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் ரொம்ப காற்று சூப்பராக வருதுல்ல. நல்ல வேளை இந்த லில்லியன் லோட்டஸ் இருந்ததால தான் இந்த ஐடியா நமக்கு கிடைச்சிச்சு. என்ன அதிசயமா இருக்கு, நீ அவங்கள பாராட்டிக்கிட்டு இருக்க. நீ எப்பவுமே அவங்கள திட்டிக்கிட்டே தானே இருப்ப. My God, காத்து ஏசில இருந்து வர்ற மாதிரி சில்லுன்னு இருக்கு தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் பெட்ஷீட் போத்தி தூங்கணும் தான் போல இருக்கு. இபி பில்லை சேவ் பண்றதுக்காக டெய்லி நைட் பேசாம இங்கேயே வந்து படுத்துக்கலாம்னு தோணுது மோனா. வீட்டுக்குள்ள படுத்து தூங்குனா வெறும் ஃபேன் மட்டும் தான் இருக்கும். பட் இங்க படுத்து தூங்குனா ஏசியில படுத்து தூங்குன மாதிரி சூப்பரா இருக்குல்ல.